ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிரானியில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கேட் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். அதாவது கிரானி த்ரீயில். சரி ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இந்த கேட்டை திறந்து உள்ளே போகலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன காத்திருக்குதோ தெரில, பிரச்சனை. கேமரா, ஓகே கேமரா வேறு இருக்குது. ஃபஸ்ட்டு இருங்க, என்ன யாரையும் காணோம். இப்படி சைலண்ட்டாக இருந்தாலே தெரியுங்க. என்ன கேட்டு வேறு மூடிடுச்சு. ஓகே கேட்டு வேறு மூடிடுச்சு. நம்ம வரதை யாரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல். சரி இருங்க, யாருமே ஆனால் காணோம் இங்கே வெளியே. சரி ஓகே, யாரும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சரி இருங்க, ஃபஸ்ட்டு பொறுமையாக போவோம், இங்கே எதாவது நடக்குதான்னு. பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சு போச்சு. இப்படி பண்ணாலே தெரியும் எவனோ வேலையை பார்த்துருக்கான். இலையெல்லாம் வேறு உழுது, வேறு காரு பார்த்து போனில் தப்பிச்சோம். பார்த்தீங்கன்னா இருங்க, டோர்கிட்ட போகலாம். ஓகே, என்ன வெல்கமா, வெல்கம்னு வேறு எழுதியிருக்கானுங்க, வரவேற்கிறானுங்க. பார்த்தாலே தெரியுது என்னென்ன சம்பவம் பண்ண கிழவன். டேய் நீ என்னடா இங்கே, டேய் ரைட்டு போயில, என்ன கையில் வேற கன்று, டேய் டேய் வேணடா. அவ்வளோதான், மேட்டர் க்ளோஸ். சரி ஓகே, நம்மளை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடைச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இதான் நம்மளோட டே ஒன். ஃபஸ்ட்டு இருங்க, இந்த லாக் பிக் வச்சு இதை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வெளியே போய் ஏதாவது பண்ணலாம். I think gate எஸ்கேப்புக்கு எத்தனை பொருள், ரெண்டு பொருள் தான் தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஓகே, அதை பார்த்துக்கலாம். சரி இருங்க, ஃபஸ்ட்டு கீழே போயிடலாம். கீழே போயிட்டு இங்கே ஒரு மிஷின் இருக்கும். இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி போய் நின்னா கத்த ஆரம்பிச்சிரும், ஏன்னா டிக்கெட் இல்லாதனால. ஓகே, இப்போ கிழவனும் கிளவி அந்த சவுண்டு கேட்டு வருவாங்க. ஓகே, யாரோ வர, ஐயோ நான் ஒரு நான் ஒரு தற்குறி. சரி இருங்க. ஓகே, இப்போ அந்த சவுண்டு கண்டிப்பாக கிழவனும் கிழவியும் கண்டிப்பாக வருவாங்க. ஓகே, கிழவி பார்த்தீங்கன்னா போகிறா. அதோட கிழவனும் கிழவன் எங்கே வேற காணான்னு வேறு தெரியல. ஃபஸ்ட்டு இருங்க, கிழவி போயிட்டா. கிழவன் வேறு என்னன்னான்னு தெரியல. கிழவியே திரும்புறா. சரி இருங்க, கிழவன் வரலன்னு நினைக்கிறேன். அப்போ கிழவன் வரலன்னா மேலே தூங்கிட்டு இருப்பான். ஃபஸ்ட்டு இருங்க, கிழவியை போக விட்டு நம்ம போகலாம். ஓகே, கிழவி பொறுமையாக போகிறா. அவள் போட்டும். அவள் போனதுக்கப்புறம் நம்ம அப்படியே மேலே போயிடலாம். ஏங்க ஏங்க ஐயோ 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 வா, ஓ சிலண்ட்ரினாவா கருமம். அந்த அதை முதல்ல முடிச்சு கட்டணும். ஃபஸ்ட்டு இங்கே பொறுமையாக வெளியே வரலாம். ஓகே, யாரும் இல்லைங்க, இல்லை இல்லை வாய் வேறு இன்றைக்கி ரொம்ப குளறுது. சரி இருங்க, இங்கே ஏதாவது இருக்குமா? இங்கே எதுவும் இல்லை. என்னடா ஒன்றுமே இல்லை. இவங்க கிளம்ப போகிறாங்க. ஓகே, இங்கே கிளவி இருப்பாளா? எங்க கிளவி இங்கே தாங்க இருக்கா. ஓகே, கிளவி இந்த வழியாக வந்து அந்த சைடு வெளியே போயிட்டா போல். வெப்பன் கீ போடு, முதலே வெப்பன் கீ கிடச்சிருச்சு. இருங்க, நம்ம முதல்ல போய் வெப்பன் எடுத்துக்கலாம். ஐயோ, யாரோ பார்த்துட்டாங்க, யார் பார்த்தாங்கன்னு தெரியல.
ஓகே, எங்கே? ஐயோ ஐயோ, என்னங்க கிளவி இங்கே இருக்கா? இருங்க, ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு நம்ம கீழே இறங்கிடலாம். எங்க கிழவன் பார்த்து நல்ல வேலை, இன்னும் கொஞ்சம் போயிருந்தா கிளவி போட்டு தள்ளியிருப்பா. சரி, நம்ம மேலே போயிட்டு கீழே குதிக்கலாம். ஆமாம், இங்கே எப்படி கீழே குதிக்கிறது? முதல்ல இங்கே கீழே இறங்குறதே தெரியாது. சரி ரைட்டு, நம்ம இப்படி உள்ளே போய் இறங்கிக்கலாம், இதுதான் நமக்கு சேஃபு. சரி, இங்கே கீழே இறங்கிக்கலாம். என்ன ஐயோ, என்ன செத்துட்டுனா? பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லிஃப்ட்டை போட்டு விட்டு நான் அந்த லிஃப்ட் வழியாக வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். இருங்க, நான் ஃபஸ்ட்டு சாவி எடுத்துடலாம். இந்த லிஃப்ட்டை அமுத்தி விட்டு நான் குதிச்சிருக்கணும். இது ஒரு ஓப்பன் பண்ணுமா? ஐயோ, எத்தனையா ஓப்பன் பண்ணுறது? எல்லா பூ எல்லா ரூமையும் பூட்டி வச்சுட்டு அப்படி என்னையா பண்ணுவீங்க? ஓப்பன் பண்ணியாச்சு. யாரோ பார்த்துட்டாங்களா? இங்கே நான் எதுக்கு ஃபஸ்ட்டு வெளியே வந்தேன்னா, இங்கே வந்து கல் பொறுக்கணும். இப்போ தான் கிழவனையும் கிழவியும் போட்டு தள்ள முடியும். ஓகே, மெயின் டோர் இன்னும் ஓப்பன் பண்ணல. இருங்க, ஏன் கல் மறைஞ்சிச்சு? ஐயோ, என்னையா பக் இது கருமம். கல் மறையுது. டக்குன்னு முடிக்கலான்னு பார்த்தா விட மாட்டாங்க போல். ஓ, இவ வேற இவ வேற, ஐயோ ஐயோ, ஏங்க கொஞ்சம் விட்டுருந்தா இவ கொன்றுப்பா என்னைய. நமக்கு நேரமே சரியில்லைங்க. ஏங்க கல்லெல்லாம் பொறுக்கிட்டு டக்குன்னு போகலான்னு பார்த்தா விட மாட்டேங்கிறானுங்க. ஓகே, ரெண்டாவது கிடச்சிச்சு. ஓகே ஓகே, இங்கே யாரோ வர மாதிரி சவுண்டு கேட்குது, யாருன்னு தான் தெரில. ஓகே, கிளவி வரா. அப்படியே போயிடுறி, அப்படியே போயிரு, இந்த பக்கம் வராத, அப்படியே போயிரு. சவுண்டெல்லாம் பக்கமாக கேட்குது. ஓகே, வரல, ஓடிடுவோம். ஓடு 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 ஓடு. ஓகே, இந்த ரூம் தாங்க. ஓகே, இங்கே தான் வெப்பன் கீ எடுக்கணும். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்துட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் கரோ. ஆ, ஸ்லீவ்ஸ் எடுத்தா அது என்னது? ஓகே, இப்போ கேரக்டர் யாரும் எங்கே இருக்கான்னு தெரியல. சரி, ஃபஸ்ட்டு இதுக்குள்ள என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. ஓகே, இங்கே மேலே வருவோம். இங்கே யாரும் இல்லை. இவ வேற கரும்புடிச்சல போடி கம்முன்னு. நானே இங்கே வந்து நூடுல்ஸ் ஆகிருக்கேன். ஓகே, இருங்க, ஃபஸ்ட்டு வெளியே ஓடிடலாம். ஏங்க கிழவன் வேற என்ன பார்த்துட்டாங்க. ஓகே, கிழவனை வர விட்டு போட்டு தள்ளிடலாம். ஓகே, கிழவனை போட்டாச்சு. நம்ம வந்து கண்ணு கண்ணு கண்ணு. டேய், இப்போ கிழவிக்கு வெயிட்டிங், கிழவிக்கு வெயிட்டிங். கிழவி கிழவி எங்கேருந்து வர? கமான் கமான் கமான், வா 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 வா, வெளியே வா வெளியே வா. ஏன் கிழவன் மறைஞ்சிட்டான். ஓகே, இது வேறு ஈஸியில் வச்சேனா நார்மலாக வச்சேனா? ஐயையோ. சரிங்க, கிழவி சுட்டு பார்த்துக்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு கிழவி வேற காணாம். கரும்பு எங்கடி போனேன்? டக்குன்னு வாடி. நானே இப்போ தான் கன்னை கையில் எடுத்திருக்கேன். ஆ, வரா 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 வரா.
ஓகே, வெளியே போட்டாச்சு. ரெண்டு நிமிஷம் டமாலு. இவ வேற கருமம் கருமம் வேறு டார்ச்சர் பண்ணுறா. சரி இருங்க, ஃபஸ்ட்டு கிச்சனில் என்னன்னு பார்த்துடலாம். கிச்சனில் என்ன இருக்குது ஃபஸ்ட்டு இருங்க, ஃபஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துடலாம். ரிலோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எதுவும் இல்லை கருமம் குடுங்களாண்டா. ஃபஸ்ட்டு இருங்க, ஃபஸ்ட்டு என்ன என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை எதுவும் இல்லை ஒன்றும் இல்லை. இது வீடே குப்பை தான் கருமம், ஒன்றுமே இல்லை. சரி இருங்க, இங்கே ஏதாவது டீ ஒன்றும் தேங்காய் இருக்குது. சரி இந்த கோகோனட்டில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இருங்க, இதை கட் பண்ணிடலாம். இது தேவைப்படாது கருமம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படாது. மேலே போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த பாட்டை உடச்சிடலாம். சரி ரைட்டு, இருங்க மேலே போவோம். இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. இந்த ரூமில் என்ன இருக்குது? இந்த ரூமில் ரெண்டு இருக்குமே. ஓகே, ஷெட்டுக்கு இது தேவைப்படும். ஓகே இருங்க, அதை மேலே போய் போட்டு வந்துடலாம். இங்கே ஷெட்டு இங்கே. ஓகே, இது கீழே விழுந்துருச்சு. இப்போ போய் கன் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம கிழவங்கையில் கன்னே கொடுக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை இதை தள்ளி விட்டுறலாம். ஓகே, அது அந்த சைடு கீழே விழுந்துருச்சு. ரைட்டு, இந்த பக்கம் போட்டால் தான் அதை எடுக்க முடியும். சரி, இங்கே இங்கேருந்து சுட முடியுதான்னு பார்ப்போம் அதை. ஓகே, ரெண்டுமே கீழே விழுந்துருச்சு. ஃபஸ்ட்டு எங்கள் கன்னை ரீலோட் பண்ணிக்கலாம். அவங்க வேறு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அந்த ஷெட்டுக்கு இருக்க இடத்துக்கு போகணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம மேலே ஏறி அந்த காக்காவை போட்டு தள்ளிடலாம். ஃபஸ்ட்டு இருங்க, எங்கே காக்கா? ஓ, இந்த சைடு இருக்குதா? காக்கா என்ன பொருள் வச்சுருக்க? யூஸ்ஃபுல். ஆ, இது தேவைப்படுங்க காக்கா. எங்கே இது கொடு பார்ப்போம். என்ன கொத்தரையா? செத்து போ. ஏங்க ஐயோ, ஏங்க இப்போ வேறு நம்ம வேறு எங்கே இருந்தாலும் கிழவன் கிழவி வேறு தெரியுமேங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு இருங்க, கிழவன் கிழவி எங்கே? இதுக்குள்ளே என்ன இருக்குது? இதுக்குள்ளே ட்ரெயின்க்கு இது தேவைப்படாது. ஓகே, கிழவன் வரான். ஃபஸ்ட்டு இருங்க, இவனை போட்டு தள்ளிடலாம். இங்கே ஸ்டோனு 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 இவளையும் போட்டு தள்ளிடலாம். செத்துப்போ. ஏ யோ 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 கொஞ்சம் விட்டு தான் கொண்டிருப்பாங்க. இந்த கிளவி வேற கருமம், சாகடிக்கிறாங்க ஸ்லண்டினா. சரி ஓகே, ரெண்டு பேரும் டமால் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சரி இருங்க, அந்த சைடு எதுவும் அந்த இதுக்குள்ளே எதுவும் இல்லை. நம்ம எடுத்துகிட்டு வந்த ஷெட்டுக்கியை வச்சு அதை ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சாவடிக்கிறாங்க ஆனால் சத்தியமாக. சரி இருங்க, இது ஒயரு. இது எதுக்குன்னா அந்த கரண்ட்டு கொடுக்கறதுக்கு.
ஓகே இருங்க, ஃபஸ்ட்டு போய் இதை கீழே போட்டு இதை எடுத்து இதை ஓப்பன் பண்ணலாம். கருமம் சாகடிக்கிறானுங்களா சாமி. ஒருத்தி என்னன்னா ஒருத்தி என்னன்னா பக்கத்தில் பேட் வச்சுட்டு மண்டையில் போடுறா. இன்னொருத்தி இன்னொருத்தி என்னன்னா பக்கத்தில் திடீர்னு ஸ்பானாகி கத்தி தொலைகிறா. அங்கேயே என்ன இருக்குன்னு அப்புறம் போய் பார்த்துக்கலாம். சரிங்க, இங்கே போயிட்டு ஓகே இது தேவை, இது ஓகே இது தேவைப்படும். இது என்னது இது பிரிட்ஜு? ஆ இதுவும் தேவைப்படுங்க. ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இதை போய் போட்டுடலாம். ஓகே வந்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒவ்வொன்றுனே இதை திறந்துடும். முதல்ல உனக்கு ஒரு உன உன்னை முடிச்சுக்கிட்டேனா இல்லையான்னு பாருடி. நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமாக போயிடுவேன். நீ எல்லாம் அழிஞ்சு போயிடுவேன். ஆல்ரெடி அவள் சொல்லுவாள், நான் அழிஞ்சு தாண்டா போயிட்டேன், அதனால தான்டா இப்படி இருக்கேன் அப்படிம்பாங்களாம். சரி ரைட் இருங்க, நம்ம ஃபஸ்ட்டு ஒயரை சொருக மறந்துட்டேன். இதை ஃபஸ்ட்டு சொருகிட்டு இன்னும் ஒரே ஒரு பொருளுங்க எடுத்தால் நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். சரி ரைட்டு, ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்து கரண்ட்டை கொடுத்துடலாம். என்னடா இது? ஆ ஓகே பட்டன் அழுத்து கரண்ட்டு சப்ளை ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டு போய் கன் எடுத்துருக்கலாம். கன் எடுத்து ரீலோட் பண்ணி வச்சுக்கலாம். நான் கிழவன் கண்டிப்பாக எந்திரிச்சிருப்பான். அது இடிக்குது. ஓகே இருங்க, ஃபஸ்ட்டு போய் கன் எடுத்துக்கலாம். ஏங்க கிழவன் சவுண்டு வர பக்கமாக கேட்குதுங்க. ஓகே யாரும் குறுக்க மட்டும் வந்துடாதீங்க சார், ஒரு பிளட்டு தான் இருக்குது. ஏங்க ஸ்லண்டி நான் கரும முடிச்சவளே, ஏன்டி பயமுறுத்துற? ஃபஸ்ட்டு இருங்க, அதை சுட்டுட்டு தள்ளி விட்டுட்டு கன்னை வேறு எங்கேயோ ஒழிச்சு. சரி இதுக்குள்ளேயே குச்சிடலாம். ஓகே இது என்னது? Safe key. Okay இது தேவைப்படும். ஓகே இப்போ எப்படி போகிறது? ஓகே இங்கே போய் ஒளிஞ்சிக்கலாம். ஓகே அவங்க வர வரையும் வெயிட் பண்ணுவோம். ஓகே பார்த்தீங்கன்னா கிளவி போகிறா. சரி ரைட்டு, இப்போ நம்ம ஓடிட வேண்டியது தான். ஓடு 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 ஓடு. குறுக்க கிழவன் மட்டும் வந்துடக்கூடாதுங்க. வந்துட்டானா அவ்வளோதான்,
You want to play hide and seek?
சோலி முடிஞ்சுது. உங்கூட ஏண்டி நான் ஐடென்சிக்கு ஆட போகிறேன், கிழவன் வந்துட்டாங்க கருமம். சரி ரைட்டு இருங்க, இவனை சுத்தலில் விட்டு நான் மேலே போயிடலாம். ஏன்னா எதுக்கு இவனை போட்டே தள்ளிடலாம். செத்துப்போ, அவ்வளோதான். இவன் போ டமால். சரி இருங்க, நம்ம கிளவியை போட்டு தள்ள வேண்டாம் கருமம். அவன் கெ அவள் கிழவன் இல்லாமல் ஒரு மேட்ரு இல்லை அவளாம். சரிங்க ஃபஸ்ட்டு நம்ம மேலே போயிடலாம்.
இங்கே பார்த்துட்டாங்க கரும்பு முடிச்சவ. மேடம் நான் சும்மா சொன்னேன் மேடம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், கிராணி வந்தனால தான் கிராண்ட்பாவே அப்படின்னு. ஓகே, இதுக்குள்ளே என்ன டக்குன்னு டக்குன்னு ஒரு ஃபியூஸ் இதான் நமக்கு தேவைப்படும். அவ்வளோதான் எஸ்கேப்புன்னு நினைக்கிறேன். எங்கள் ஆளை காணாம். அப்படியே சைஸாக மேலே போய் இதை போட்டால் வேலை முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க முடிஞ்சுதுங்க. ஓகே, கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளியே போனால் தப்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எப்படி வெளியே போகலாம்? இருங்க, கீழே அப்படியே அந்த லிஃப்ட் வழியாக போய் போயிடலாமா? சரி ஓகே, லிஃப்ட் வழியாக போய் போயிடலாம். இதுக்குள்ளே என்ன இருக்குது? சரி ஓகே, இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, நம்ம கீழே இறங்கிடலாம். ஏன் இப்போ குச்ச பண்ணி சாகலையே அப்படி ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ரொம்ப ஹைட்லேருந்து குதிச்சிட்டேன் முன்னே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து தான் குதிச்சேன், அதனால தான் சாகலை. சரி ரைட்டு, ஓகே, இந்த வீடியோ அவ்வளோ தான் முடிஞ்சிச்சு காய்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எஸ்கேப் தான் இருக்குது. நாம் வந்து ட்ரெயின் எஸ்கேப் வந்து பண்ணலாம், டக்கு பண்ணலான்னு இல்லை பண்ணுறோம், அதுவும் டக்குன்னு பண்ணிடுறோம். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சே ட்ரெயின் எஸ்கேப்பும் வந்துடும். பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இந்த வீடியோ அவ்வளோதான். சரி ஓகே, இப்போ நம்ம இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே போனால் முடிஞ்சுது. சரி ஓகே, பாய் காய்ஸ்.